Hello viewers, Baakiyalakshmi today episode. Gopi இருந்துட்டு பயங்கர யோசனையில் இருக்காங்க. ராதிகா கோபி நம்ம வீட்டை விட்டு போகிறது அவங்களுக்கும் நல்லது, எனக்கும் நல்லது. பாக்கி இவ்வளோ சொல்லியிருக்காங்க இல்லையானுவாங்க. இங்கே பாரு ராதிகா, அதெல்லாம் பார்த்துக்கலாம். அதுக்காக அவங்க இவ்வளோ சொல்லி நம்ம இங்கே இருக்க வேண்டியதா? ராதிகா நான் தான் சொல்கிறேன்ல பார்த்துக்கலான்ட்டு, அப்புறம் ஏன் இப்படி அதே பற்றியே பேசிக்கிட்டு இருக்கான்றாங்க. கோபி உங்களுக்கு இந்த வீட்டை விட்டு வர மனசு இல்லை, அதனால தான் இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்கீங்க. பாக்கியா அவ்வளோ தூரம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க, மறுபடியும் மறுபடியும் நீங்கள் இந்த வீட்டிலே இருக்கணும்னு ஆசைப்பட்டா எப்படி கோபி? அது சரிப்பட்டு வரும்னு நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்களா? அதெல்லாம் சரிப்பட்டு வராதுன்னு தான் எனக்கு தோணுதுன்னுவாங்க. இங்கே பாரு, அதெல்லாம் பார்த்துக்கலாம், எனக்கு தூக்கம் வருதுன்ட்டு தூங்கிடுறாங்க கோபி. ராதிகாவுக்கு ரொம்ப கவலையாக இருக்குது. ஏன் தான் கோபி இப்படி புரிஞ்சுக்காத நடந்துக்கிறாரோ தெரியல. அவ்வளோ தூரம் பாக்கிய சொல்கிறாங்க, ஆனால் அதை கேட்காத அவங்க இஷ்டத்துக்குலாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்றலாம் சொல்லி பயங்கரமாக ஃபீல் பண்ணி பேசிக்கிட்டு இருக்காங்க. நடக்கிற விஷயங்கள் எதுவுமே எனக்கு சுத்தமாகவே வந்து பிடிக்கவே இல்லை அப்படின்னு ராதிகா ஒரு பக்கம் கவலையோடு இருந்துக்கிட்டு இருக்காங்க. அடுத்து மையம் இருந்துட்டு, ஏன் ஆண்டி இப்படி சொன்னீங்க, நாங்கள் வீட்டை விட்டு போகணுன்ட்டு நீங்கள் இப்படி சொன்னது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது மையம், எல்லாம் நல்லதுக்காக தான் சொன்னேன், அப்படின்னா இன்னும் உங்களை பார்க்க முடியாது இல்லைன்னுவாங்க. யார் சொன்னாங்க? இங்கே பாரு, எங்கேயாச்சும் ஒரு வீட்டில் தங்க போகிறீங்க, எப்போ உனக்கு பார்க்கணும்னு தோணுனாலையும் நீ எனக்கு ஃபோன் பண்ணி நான் வருவேன், இல்லை நான் உன்னை பார்க்க வரேன் சரியா? அதுக்காக எப்போக்குமே வந்து ஆண்டி உன்னை பார்க்க மாட்டேன் அப்படின்னு நினைக்காத, நீ எப்போனாலும் தாராளமாக இந்த வீட்டுக்கு வரலாண்டா மையம், நீ பெருசாக இதை பற்றி யோசிக்காதன்றாங்க. எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குன்ட்டு ஃபீல் பண்ணுறாங்க. இங்கே பாருடா மையம், நீ ஃபீல் பண்ணாத அப்படின்ட்டு சமாதானப்படுத்திட்டு இருக்காங்க. ஆண்டி எல்லாம் உங்க நல்லதுக்காக தான் சொல்லியிருக்கேன்டா, நான் ஒன்றும் தப்பாக ஒன்றும் சொல்லலை சரியா, நல்லா யோசிச்சு பார்த்தா அது சரியாக இருக்குன்றாங்க. அதுதான் உங்களுக்கும் நல்லது எனக்கும் நல்லது, நீ தேவையில்லாத எதை பற்றி யோசிக்காதடா அப்படின்ட்டுலாம் சொல்லி சமாதானம் படுத்திக்கிட்டு இருக்காங்க. சரி மையம் தூங்க அப்படின்னு தூங்க வச்சிடுறாங்க. அடுத்த நாள் கோபி வந்து ராதிகா கிட்ட இது மாதிரி இனியா வந்து காம்படிஷனில் கலந்துருக்கா இல்லையா, நாமளும் கூட போகலான்ற மாதிரி ராதிகா கூப்பிடுவாங்க. அப்போ கோபி என்னடா பண்ணிட்டு இருக்கன்ட்டு ஈஸ்வரி திட்டுறாங்க. அங்கே வந்தால் தேவையில்லாத இவங்க யாருன்னு கொஸ்டின் கேட்பாங்க. அதெல்லாம் உனக்கு தேவையானுவாங்க. அம்மா அதெல்லாம் பார்த்துக்கிறமானுவாங்க. நீ வா ராதிகா, கோபி வேண்டாம், எதுக்கு தேவையில்லாத பிரச்சனை, ராதிகா போகலான்னுவாங்க. மையம் நீ வரல டாடி, எனக்கு எக்ஸாம் இருக்குன்னு அதை பார்க்கணும். சரி ஓகே ராதிகா நீ வாண்டாங்க. ராதிகா இவ்வளோ வரலனாலையும் கோபி கம்பல் பண்ணி வான்ற மாதிரி கூப்பிடுவாங்க. அதுக்கு அடுத்து தான் வந்து எல்லாருமே அந்த ப்ரோக்ராம் கிளம்புறாங்க. ராதிகா வர்றது ஈஸ்வருக்கு சுத்தமாக விருப்பம் இல்லை. ஏன்னா கோபி அந்த அளவுக்கு டார்ச்சர் பண்ணதுனால தான் ராதிகாவும் வந்திருப்பாங்க. அதுக்கு அடுத்து தான் வந்து ஸ்டேஜில் ஒவ்வொருத்தராக பேசிகிட்டு இருப்பாங்க. அப்புறம் இனியா இருந்துட்டு இந்த இடத்துக்கு வந்திருக்குன்னா அதுக்கு முழுக்க முழுக்க காரணமே வந்து என்னோட பேரண்ட்ஸ், அவங்களுக்கு ஃபஸ்ட்டு வந்து நான் thanks பண்ணிக்கிறேன்னு வாங்க. அப்புறமா இனியாவுடைய பேரண்ட்ஸ் ரெண்டு பேரும் மேலே வாங்கன்னு வாங்க. டேடி மம்மி வாங்க அப்படின்னு வாங்க. அப்போ கோபி பாக்கியா கூட போகாத, ராதிகா வா, ராதிகா நீ வா அப்படின்னு கூப்பிட்றாங்க. கோபி இதெல்லாம் தப்பாக பேசுவாங்க, நீ ஃபஸ்ட்டு போங்க கோபி அப்படின்னுவாங்க. யார் என்ன பேசுறது, நீ வா அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போகிறாங்க. ஈஸ்வரியும் திட்டுறாங்க, நீ கோபி தேவையில்லாத வேலை பண்ணிட்டு இருக்காத. அம்மா தேவையில்லாத வேலை பண்ணலாமா, நான் சரியான வேலைகளை பண்ணிட்டு இருக்க, நீ வா ராதிகா அப்படின்னு கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போகிறாங்க. பாக்கியா வந்து கோபி வரலான்னு பார்த்தா அந்த பக்கம் கோபி ராதிகா கூட்டிகிட்டு வராங்க. அது பாக்கியாக்கே கஷ்டமா இருக்கு. அதுக்கப்புறமா வந்து மேலே போயிடுவாங்க. அப்போ வந்து இனியாவும் செம்ம டென்ஷன் ஆகுறாங்க. அப்புறம் இனியா இது யாரு அப்படின்ற மாதிரி வந்து அங்கே ஸ்டேஜில் இருக்கவங்க கேட்பாங்க. அப்போ இனியாவுடைய ஃப்ரெண்ட்ஸ் பாய்ஸுங்க எல்லாம் கலாய்ப்பாங்க. அதுவா நம்ம எல்லாருக்குமே ஒரு அப்பா அம்மா தான், ஆனால் இனியாவுக்கு ரெண்டு அப்பா அம்மா அப்படின்ட்டு எல்லாம் சொல்லி கலாய்க்கிறாங்க. அப்போ இனியாவுக்கு ரொம்ப இன்சல் ஆகிடுது. கோபி, ராதிகா எல்லாருமே ஷாக்கிங்கில் இருக்காங்க. அதோட இந்த எபிசோட் முடிச்சிருக்காங்க. Thank you.